உண்மைதாங்க, அது ஒரு வீடியோ போட்டு விட்டேன் அந்த பையன்.
அப்போ துணிவுக்கு வாசுக்கு வீடு இருக்கு கண்ணு.
நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
அரசியல் இந்த அரசியல் வெட்டி பேச்சில் நாங்கள் வந்து சில பைத்தியங்களை பற்றி பேச போகிறோம்.
வெட்டி பேச்சு.
குறிப்பாக சொல்லணும்னா டிசிபி அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
என்ன சேனல்?
தமிழ் சிந்தனை பேரவையா?
தமிழ் சிந்தனையாளர் பேரவை.
சிந்தனையாளர் சிந்தனையாளர்.
அதாவது சிந்தனை இருக்கிறவங்கள பூரா முட்டாளாக்குற சேனல். அந்த மாதிரி சில யூடியூப் சேனல்.
ஓ சூப்பர்.
இந்த தட்டலாங்க சாங்க தரலாங்க போவாங்க உள்ளார வந்தாங்க வேங்க அப்படின்னு அப்படி ஒரு பாட்டை போட்டு தமிழ்நாட்டில் பெரிய அறிவாளி நிரூபிச்சார் இல்லையா?
ஆமாம் ஆமாம். உள்ளாத வேங்க. ம்.
மறுபடி போன்னு ஒரு படத்தை பற்றி சொல்லியிருக்காப்புல.
அவர் எப்போ அதுதான் பேசுவார்.
ஆமாம், இல்லை சொன்னதுனால உனக்கு இலுமினாட்டி பற்றி உனக்கு என்ன தெரியும்? அப்படி தெரியும்.
ஆ அப்புறம் ஆ
நீ பாரிசாலில் பகுச்சிக்கிறியா அப்படிம்பீங்க. நான் பாரிசாலில் பகுச்சிக்கிறப்பா, நான் அந்த பர்டிகுலர் சேனல் தான் சொன்னேன்.
இல்லை, அதுலேயுமே அவர் தெளிவாக தானே பேசுகிறார், பொறுமையாக அழகாக பேசுகிறாருல.
ஏங்க நாமளும் என்ன பண்ணணும்னா நான் கையமைக்கன்னு பேசக்கூடாது.
ஆ பேசக்கூடாது.
அமைதி அமைதி அப்படி பேசணும்.
சாந்தம் பேக்ரவுண்ட் அப்படி
பேக்ரவுண்டில் மியூசிக் போடணும். மியூசிக் வேறு எக்யூப்மெண்ட் இல்லை, மியூசிக் ஒன்று போட சொல்லுவோம். ஒரு எக்யூப்மெண்ட்டை மியூசிக்கை போட்டுட்டு சொல்லாய்வு.
சொல்லாய்வு, பொருளாய்வு, பொருளாய்வு.
சூசை சூசை அப்பன், சூசை அப்பன் சொல்கிறது கருவை கண்டுபிடித்தது முருகன் அல்லவா?
சு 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 சும் சும்
ஆமாம், குழந்தையை கண்டுபிடித்தது முருகன் அல்லவா?
ஆ
அதை சூசையின் அப்பனுக்கும் முருகன் அல்லவான்னு சொல்லணும்.
அப்படின்னு சொல்லணும்.
எல்லாத்தையும் முருகன் தான் கண்டுபிடிச்சான்னு சொல்லணும்.
முருகன் தான் கண்டுபிடிக்கணும். ம்.
கடைசியில் இப்படி சொல்லிடணும். அப்படி சொன்னால் சேர்த்துக்கணும் சேர்த்துக்கணும்.
பரசுராமனை அப்போ எப்போ சேர்த்துக்கணும், ரொம்ப முக்கியம்.
திடீர்னு கமலஹாசனை சேர்த்துக்கணும்.
ஏன்னா அவரோட அவதாரம், ஆனால் அவரோட அவதாரம் தான் பரசுராமன் அவதாரம் தான் வீடியோவை பேசணும்.
மியூசிக் டோ ஏன் டோ இடம் ஏன்னு மியூசிக் ஒரு போட்டுக்கணும்.
ஆ ம்
இந்த மாதிரி ஒரு பைத்தியங்கள் வந்து ஒரு சேனல் நடத்திட்டு இருக்கு. இந்த பைத்தியங்கள் வந்து நாட்டில் இருக்கிற பல படித்த அறிவாளிகளை முட்டாளாக்கிட்டு இருக்குது.
ம்
அதில் நான் கண்ட செய்தியை வந்து சொல்லலாம், அதை வீடியோ போடலாம்.
முட்டாளாக்கி
அந்த பைத்தியம் என்ன ஒன்றா காப்பி ஸ்ட்ரைக் அடிச்சிடும், வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. நூறு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா அந்த பைத்தியத்தை பைத்தியம் சொன்னால் கோவம் வந்துடும் திடீர்னு. ஏன்னா இப்படி பார்த்து பைத்தியம் சொல்லுவேன் நீ, நான் எத்தனை பேரை முட்டாள் முட்டாளாக்கி வச்சுக்கிறேன்
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏங்க உண்மைதான். ஆ பைத்தியக்காரர்கிட்ட வந்து அப்படி சொல்லக்கூடாது. நார்மலாக ஆள்கிட்ட கூட நீங்கள் வந்து சொல்லிக்கலாம், ஏற்றுக்கிடுவாங்க.
சொல்லிக்கலாம்,
பைத்தியத்துக்கிட்ட போய் நீங்கள் பைத்தியத்துக்கிட்ட ரொம்ப கோவப்பட்டுருவான், வெறி கொண்டாயிடுவான்.
கோவப்பட்டுருவாங்க. அதனால் சில பேர் நீ இலுமினாட்டி இல்லைன்னு சொல்கிறியாப்பா அப்படின்னு சொல்கிறியாப்பான்னா இருக்குது.
இருக்கே.
பேய் இருக்கா இல்லையா? இருக்குப்பா, ஒத்துக்கிட்டுதான்ப்பா.
ம்.
அப்போ இலுமினாட்டி இருக்கா? இருக்குது. அந்த கான்செப்ட் இருக்கா? இருக்குது, வச்சுக்கிட்டுதோம். இது இலுமினாட்டின்னு நாங்கள் சொல்லலை.
ஆனால்
நான் கார்ப்பரேட் அப்படிங்கிற பேருக்குள்ள நான் டிஃபைன் பண்ணிக்கிறேன்.
இருக்கு இல்லை, இலுமினாட்டின்னு கூட சொல்லட்டும், அவங்களோட விருப்பம்.
ஒருத்தன் இலுமினாட்டிங்கிற, ஒருத்தன் கார்ப்பரேட்டுங்கிற, ஒருத்தன் ஃபினான்சியல் கட்டுப்படுத்துன்னு சொல்கிறேன்.
ம். இல்லை தப்பு கிடையாது, அவங்க விருப்பத்தை நினச்சிக்கலாம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர். அவன் அவன் பாஷையில் இலுமினாட்டின்னா நம்ம பாஷையில் நம்ம கார்ப்பரேட்னு சொல்லிக்கிடுவோம்.
ஆ கார்பரேட்டுலாம்
இல்லை நம்ம தமிழில் சொல்லுவோம் பெரு முதலாளிகளின் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிக்கிடுவோமே.
ஆ அமைப்பு அப்படின்னு சொல்லி உருட்டிக்கலாம், சொல்லிக்கலாம்.
அப்படி அவன் லாங்குவேஜ் என்ன என்னங்க இல்லை பைபிளே எல்லா லாங்குவேஜிலும் மொழிபெயர்த்தியா, இலுமினாட்டியை மொழிபெயர்க்க முடியாது, அப்படியே போடணுமோ?
ஆனால் ம் அது உண்மைதான். அந்த மாதிரி இருக்குது, சொல்லலாம், தப்பு கிடையாது.
அப்புறம் என்ன பைபிளை ஞாபகம் வருதுங்க. இந்த பைபிளில் டிசிபி பாண்டியன் பைத்தியக்கார பையன் அவன் பேச நம்மளாவது தப்பாக பேசுவோம், சரியாக பேசுவோம், மூஞ்ச கட்டி பேசுவோம்.
என்னதுங்க? ஆ ஆமாம் ஆமாம்.
அவன் ஒரு நாள் மூஞ்ச காட்டதில்லை. எங்கேயோ ஒரு ஒரு ஃபேஸ்புக் வீடியோ ஏதோ ஒன்று மூஞ்ச கொஞ்ச நேரம் மூஞ்ச காட்டிருக்கான், அவ்வளோதான்.
ஆ
பேசுகிறது பூரா பொய்.
இல்லைங்க, உண்மையாக அவரை பாராட்டணுமாங்க.
அப்போது இந்த பைபிள் தான் ஞாபகம் வருது.
ஆ
நம்ம எல்லாரும் கஷ்டப்பட்டு இந்த உலக நாட்டில் முழுமைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா கிறிஸ்தவத்தை கஷ்டப்பட்டு பரப்புகிறாங்க.
ம் ஆமாம்.
அது உண்மைதான். இப்போ இந்த கலர் ச சட்டை போட்டு சொன்னோடனே சங்கின்றப்படாது. உலகம் முழுமைக்கும் சர்ச்சோட எண்ணிக்கை எவ்வளோ நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்குது.
ம் அதிகமாகிக்கிட்டே.
நான் சொல்லலை, எல்லா நாடுகளும் சொல்லுது.
ம் ம்
சரிதான். இப்படி இருக்கிறதுல இந்த பைபிளில் பார்த்தது தமிழ்நாட்டில் சர்ச்சோட எண்ணிக்கை கொஞ்ச நாளாக ஏற மாட்டேங்குது. என்ன செய்யலாம்?
அப்போனா என்ன செய்யலாம்?
பார்த்தாங்க தமிழ்நாட்டில் முருக கடவுளுக்கு அதிக ரெஸ்பெக்ட் இருக்குது. இந்த நாம் தமிழருங்கிற கட்சி வேற முருக கடவுளை நம்ம கடவுள்னு சொல்லி கொஞ்சம் அப்படி கொண்டு வராங்க.
ஆமாம் ஆமாம், தமிழ் கடவுள். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், தமிழ்.
நம்மளும் தமிழ் தேசியம் தமிழர்னு உருட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி கேப்பில் முருகனை தூக்கி முருகனை கிறிஸ்டின் ஆக்கிடுவோம்.
சரி, முருகன் கிருஷ்ணகிரிமா
ஸ்ட்ரைட்டாக முருகனே கிறிஸ்டின் ஆக்கிடுவோம், வேலை முடிஞ்சுச்சு.
அது எப்படிங்க?
ஏங்க சூசை அப்பர்
அது யாருங்க சூசை?
சைக்கிள் சூசைங்க, கோவில் படத்தில் பார்க்கல நீங்கள்?
ஆமாம், ஏன் என் பேர் சூசை, நான் திங்கிறது தோசை, உன்னை வைக்க போகிற மாதிரி ஆப்பு பூசை.
தோசை அந்த டைலாக கேப்பை விடாம சொல்லுவார்ல, அதுக்கு நம்ம டிசிபி பாண்டி ஒரு அர்த்தம் கண்டுபிடிச்சிருக்காப்புல.
ஆ ஆ ஆமாம், அவர் கரெக்டாக பேசுவாருங்க. நான் அந்த தட்லாட்டம் சாங்கை கேட்டதுமே அதிலே நான் மிரண்டுட்டேன்.
தட்லாண்டா சாங்க தரலாண்டா வாங்க உள்ளார விட்டா.
அதிலே வேண்டாம், பெரிய ஆளுங்க அவர்.
ம் என்ன கண்டுபிடிச்சா தெரியுங்களா?
அவரை கண்டுபிடிச்சிட்டாரா? ஆ,
சைக்கிளை கண்டுபிடிச்சது யாரு?
சைக்கிள் கண்டுபிடிச்சது அது கண்டுபிடிச்சவன் கண்டுபிடிச்சவனா இருப்பான்.
வெள்ளைக்காரன் தான். வெள்ளைக்காரன் தான்.
ஆமாம் ஆமாம், வெள்ளைக்காரன் தான் இருந்துக்கலாம்.
நம்ம காலத்தில் வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சோம். அதுக்கு முன்னாடி கற்காலத்தில் இருந்திருக்கலாம், இல்லை ம மன்னர்கள் காலத்தில் கூட கண்டுபிடிச்சிருக்கலாம், சிலையாக வடிச்சிருக்கலாம்.
ம் ஆ,
தற்சமயம் பயன்பாட்டில் கண்டுபிடிச்சி வெள்ளைக்காரன்.
வெள்ளைக்காரன் அப்படியே சொல்லிக்கலாம்.
இந்த பயவுள்ள என்ன சொல்லுது, பரசுராமன் கண்டுபிடிச்சாருங்குது.
பரசுராமரா?
ஆ, வெள்ளைக்காரன் பேர் அதுதான். இந்த கே இந்த கேரக்டர்லாம் மகாபாரதம் ராமாயணம் அங்கங்கேருந்து பொறுக்கி போட்டுக்கிறது போட்டுருச்சா.
பரசுராமரை கண்டுபிடிச்சார் அந்த சைக்கிள். ஆ ஆ ம்
அந்த படத்தில் சைக்கிள் வீல் கவுண்டமணி படத்தில் பெண்டு எடுப்பா தெரியுமா, அதே மாதிரி திருப்பி போட்டு சைக்கிள் கேரக்டருக்கு அந்த ஹீரோ ஹீரோயின் சைக்கிளை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க படத்தில்.
ஆமாம் ஆமாம், ஆமாம் படத்தில். ஆமாம்.
அதனால் அடிக்கடி சைக்கிள் கடையை காமிக்கிற மாதிரி காமிக்கணுங்க, திருப்பி போட்டு பெண்டு எடுக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அதை ஆரம்பமாக தனியாக போட்டு இந்த படத்தில் இருக்க சக்கரத்தை கொண்டு வர்றது பரசுராமன் இல்லை அப்படிங்கிறது.
ஆ, எம்மாடி பரசுராமன். ஆமாம், கோவில்னு உடனே அது கோவிலை குறிக்கி பரசுராமன் கோவிலில் தான் இருப்பார்.
ஆ, கோவிலை குறிக்கி இருப்பார்.
சைக்கிள்.
ஆ
அப்போ பரசுராமன் சைக்கிள் பரசுராமன் இதில் இதெல்லாம் ஓகே.
ஆ
நீங்கள் இப்போ எதுக்கு முருகரையும் சைக்கிள் சூசையும் ஒன்றா நினைக்கீங்க?
ஏங்க அதை சைக்கிள் சூசைன்னு சொல்லுவார்ல, சிறிது நேரம் வந்தாலே இந்த கேரக்டர் அழுத்தமாக பரிகளவு மக்கள்கிட்ட கொண்டு வந்திருக்காங்க.
சூசையம்மா. ஆமாம் ஆமாம், உண்மை. இப்போ நான் இப்போ டைலாக் சொல்ல, ஏ சூசன், நான் என் பேர் சூசன், திங்கிற தோசை வைக்க போகிற பாரு பூசை, இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்க.
இந்த கேரக்டருக்கு வேறு பேர் வச்சிருக்கலாம். ஆ ஆ அதனால் கோவில் சூசை பரசுராமை மேட்ச் ஆகுதா?
சூசை பரசுராமன். ஆமாம், சைக்கிள் கொண்டுடலாம்.
கேரக்டர் சைக்கிளே கொண்டு வருது. ஏன் சைக்கிள் கொண்டு வருது? புல்லட்டை கொண்டு வரலாம்ல.
புல்லட்டு வந்தாருங்க வடிவில் கூட.
ஆ அது வடிவேலு படத்தில் வயசாகிட்டுறாரு, நகைச்சுவை வந்துடுறாரு.
நகைச்சுவை நகைச்சுவை ஹீரோ, ஒரு ஹீரோ காட்டி.
இந்த காலேஜ் ஆ ஹீரோ என்ன பண்ணுறாரு, காலேஜ் படிச்சுட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம். ஆ, சைக்கிளில் போனார். ஆமாம் ஆமாம்
அப்போ சைக்கிளில் தான் போய் ஆகணும், புல்லட் ஓட்ட முடியாது. ஏன்னா அப்போ வந்து பிற என்ன கேஸ் போட்டுருவாங்க அவனை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
அதனால் லோ பட்ஜெட் போனாங்கன்னு என்ன பண்ணாங்க, சைக்கிளில் போனாங்க.
சைக்கிளில் போனாங்க. சைக்கிள் தான் போய்கிட்டு இருந்தாங்க.
இந்த பையன் போய்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ தான் சைக்கிள் பிரபலமாச்சு. அது பிரபலம்னா இப்போ அப்போ கவர்மெண்ட் கொடுத்துச்சு, பிரபலமாகிட்டு இருந்துச்சு.
ம் ம்
இந்த பையன் அதை ஒரு காரணமாச்சு ஒரு வீடியோ போட்டுட்டுங்க.
சூப்பர், திறமையாக இருங்க, பாராட்டுங்க. யூடியூப் சார்பாக நீங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிங்க.
பாராட்டணுங்க, பாராட்டணுங்க.
ஆ கை தட்டுங்க. அது யாருக்கும் கிடைக்காது, நினைக்காதது ஒன்று உங்களுக்கு தந்திருக்காங்க.
இதில் யாருக்கும் கிடையாது, கண்டென்ட்டே கிடைக்காது. இதில் ஒரு இதில் வேறு நம்ம சொன்னோடனே
எனக்கு இன்னும் புரியல. சூச முருகன் அதை கொண்டு வாங்க.
ஏன் சூசை திங்கிறது தோசை அப்படின்னீங்களா? இந்த கோவில் சூசை சைக்கிள் பரசுராம எல்லாம் ஒன்று.
ஆமாம், ம்,
ஏன்னா சூசைங்கிறது யார்? முருகனை குறிக்கும்.
அது எப்படிங்க முருகனை குறிக்கும்?
சூசை எய்
ஏங்க சூசை நம்மளை யாருங்க? அவரை சொல்லுங்க, சூசனை யாருங்க?
இயேசுவோட அப்பாவான்.
ஆ சரி, அப்படி. ஆமாம், ரைட் ரைட். ஆமாம், ஏசுவடப்பா.
இயேசுவோட அப்பா இயேசுவோட அப்பான்னு இவர் தான் சொல்லிக்கிட்டாரு.
சரி,
தமிழில் மொழிபெயர்த்து சூசைன்னு விட்டாங்க.
சூஸ். ஆ சரி, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இயேசுவோட பேர் ஜசுவா. அது அவர் இயற்பெயரே வேற, இவங்க அவங்க அப்பா பேரே இவங்க மொழிபெயர்த்திருக்காங்க சூசைன்னுட்டு.
சூச சூச சூப்பருங்க.
இந்த பிக்காளி இதை வச்சு வீடியோ போட்டு தருது
சூச சரி, இது எப்படி முருகனோட ஒப்பிடுறீங்க?
சூசை. ஆமாம், அதாவது மொழி சொல்லாய்வு பிரிக்கணும்ல. இப்போ தமிழை பிரிக்கிறீங்க, இப்போ அம்மாங்கிற எழுத்தை மூணு எழுத்தாக பிரிக்கிறீங்க, அ இம்மான்னு பிரிக்கிறீங்க, பிரிக்கிறீங்கல்ல.
ஒப்பிக்கணும். ம் ஆமாம் ஆமாம். உயிர் உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய் உயிரெழுத்து.
அந்த மாதிரி அரை மாத்திரை கால் மாத்திரை பிரிப்போம்ல. இந்த பயவுள்ள அந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்தாக பிரிக்குது.
ம் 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 ம். சூசை சூசை.
அப்படி பிரிச்சுட்டே வருது.
ஆ ஆ.
சூசை அப்பா, அப்பா அப்பான்னா முருகன்.
முருகன் முருகன் அப்பா முருகப்பா முருகப்பா.
ஆமாம், முருகப்பா முருகப்பா ஒன்று ஆகிட்டா அப்போ சூசைங்கிறது முருகனை குறிக்கி.
ஆ ஆ.
சூசையோட அப்பா யார்? முருகன்.
இல்லை மலையப்பான்னு சொன்னால் அதுவும் பாலதான்.
படையப்பா அப்படின்னு வந்து படையப்பா அடுத்த படத்துக்கு போடுவார்.
அவரும் முருகர் தான், அதுவும் முருகர் தான், அது முருகர் தான்.
படையப்பாங்கிறது யாரும் திருப்பி முருகன் தான்.
சுற்றி சுற்றி வர்றது.
எகிப்தில் பிரமிட் கட்டது யார்? அது முருகன் தான்.
ம் வாய்ப்பு இருக்குது.
இந்த கடல் முருகன் மட்டும் க முடிச்சு இப்போ பார்த்துன்னு வச்சுக்க, வே வேலை எடுத்தா டிசி பண்ணி கண்ணிலே குத்திடுவாங்க. ஏன்டா லூசு பேல
கண்ணில் குத்துறாங்க, லாக்கலே மூஞ்ச காட்டுங்க.
குத்தி இதை பார்த்து நம்பிட்டு இருக்காங்க வேறு பல பைத்தியங்கள், அவங்களும் குத்திடுவாங்க.
ஆ ஆ.
ஆனால் பல பேருங்க அந்த சேனலை நம்பி கீழே கமெண்ட் போடுறான்.
சரிங்க. இந்த நீங்கள் நீங்கள் அதை விடுங்க, நீங்கள் அந்த கதைக்குள்ளே வாங்க. எனக்கு அந்த ஒன்று முடிக்கல.
ஏங்க அந்த சூசை அப்பர் நீங்கள் இது விடுங்க, இந்த இந்த வீடியோ கூட விடுங்க சொல்லுங்கள்.
சூசை சூசை நான் பிரித்து காட்டாவா? ஆ சூசை செய் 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 சூசை.
ம் ஆ சரி ஆ ஆ
செய் என்றால் ஒரு சொல்லை குறிக்கும், ஒரு செயலை குறிக்கும். ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து கருவுறாகும் போது செயல் ஒன்று நடப்படுது.
செயல் நடைபெறுது. அதான் உறக்க தெரியும், உலகத்து தெரியுமே.
அப்படி செய். ஆமாம், அது செய்
நாயும் நாயும் ஆண் நாயும் பெண் நாயும் சேர்ந்தாலும் கருவுறுது.
கரு. அதாங்க, அது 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 ஒரு செயலுங்க.
அப்புறம் ஆண் குரங்கும் பெண்ணும் சேர்ந்தாலும் ஏங்க இயற்கை அப்படி தான் படைச்சுது.
அது ஒரு செயல், நம்ம செயல் நடக்கும். அதாங்க, அது பாரு, அது அதை கேளுங்க.
இது என்ன, இதுக்கு சூசைக்கு என்ன சம்பந்தம்?
அது ஒரு செயல் நடக்கா, அது ஒரு சே, அது ஒரு செயல் எடுத்துக்கிடுவோம்.
ம்
அப்போ அதுலேருந்து ஒரு ஒரு வினைப்பு இருந்து வருது.
ஆ அந்த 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 அறிவை கொடுத்ததை உருவாக்கினவர், அதை கண்டுபிடிச்சது எல்லாமே முருகன்.
இல்லு நடக்கு. செய் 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 சு செய். ஆமாம் செய். ஆமாம் செய் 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 சு செய் சு செய்.
ஆ முடிஞ்சிருச்சு முருகர்.
முடிஞ்சிருச்சா? முருகர் முருகர் முடிஞ்சிருச்சு.
இப்போ நம்ம சொன்ன உடனே பாய் வெள்ளை முருகனுக்கு எதிராக பேசுகிறாங்க.
ஆ வாய் முடியல.
பாவி பயலுக முருகனுக்கு எதிராக பேசுகிறாங்க.
ஓ ஆ முருகருக்கு ஐயா.
இவங்க வந்து நம்ம நம்ம தமிழ் கடவுள் முருகனுக்கு எதிராக பேசுகிறாங்க.
ஆனால் பாருங்க, ஆனால் பாருங்க,
இவங்க வந்து ஆரிய கைக்கூலி, இவங்க பாரு வேற கடவுளை கும்பிட்றவங்க.
அப்படி சொல்லிடுவாங்களோ
ஆ இவங்க வந்து பார்ப்பன அடிமைகள் அப்படின்னு நம்மளை உருட்டிடுவாங்க.
நம்மளை. இல்லை எனக்கு ஒரு டவுட்டு, உங்கள் பேர் என்ன பேர்?
இல்லைன்னா சொல்லுவாங்க தெரியுங்களா, வேற ஏதாவது அடிமை சொல்லுவாங்க. என் பேர் முருகன் தான்,
என் பேர் முருகர் பேர் தான்.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
சொல்லப்போனால் என் பேர் முருகர் பேர் தான்.
அதனால தான் மெயினாக இவங்களை கண்டிக்கிறேன்.
ஆ அதான் கேட்டேன். நம்ம தான் கேட்க, நம்ம பேரை யூஸ் பண்ணுறாங்க, காப்பிரைட் கேட்கணும் நம்ம.
நம்ம தான் முதல்ல கண்டி கண்டிக்கிறோம். யூஸ் பண்ணுறீங்க, நம்ம தான் கம்பெனி கேட்கணும்.
ஆ என் பேர் பாலா.
இந்த மாதிரிங்க.
உங்கள் என் பாலாக்கு முருகருக்கு ஒரு பேர், அது ஆரியத்தோட பேருன்றாங்களே இவங்க.
ஆ ஆ எப்படி சொல்ல முடியும்?
ஆ பாலாங்கிறது இதுதானுங்க. அவையாரே பாடியிருக்காங்க பாலமுருகனா.
பாலமுருகனுங்க, குழந்தையா இருக்கிறப்பங்க, குட்டி முருகன், குட்டி பகவதி, குட்டி பகவதி.
ம் ம் குட்டி முருகன், குட்டி பகுதா, அதான் கேட்டேன்.
அதையும் கண்டுபிடிச்சாரு பாலமுருகன்.
ஆ பா என்பது பரசுராமை குறிக்கும் அல்லவா?
பார்த்தீங்களா, பாங்க வேற வந்துருச்சு.
பரசுராமன்
இந்த பயவுள்ள பூராவே ஃப்ராடு. ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க என்னத்தையும். அதுக்கு ஒரு மியூசிக் போட்டுக்கிறியா, கலர் கலராக எழுதுறியா, யூடியூப்பில் கண்டென்ட். நம்ம ஒரு சாதாரண விஷயத்தை எழுதுறதுக்கு நமக்கு நேரம் பத்தலை.
கஷ்டம்.
இந்த பயவுள்ள உட்காந்து எழுது, கண்டென்ட் எடுத்து அதுக்கு பேக்ரவுண்ட் டப்பிங் வாய்ஸ் பேசி
அப்படி கொடுத்து ஒரு படத்தை ஒரு படத்தை சிந்தி சிந்தனை சிந்தனைங்க அதான் சிந்தனை.
ஆ ஏங்க கமலா கமலஹாசன் இலுமினாட்டின்ட்டாங்க அந்த கொஞ்ச நாள் கொஞ்ச நாளா கமலா ஏங்க இவங்க சொல்லி சொல்லி உருவாக்கிட்டாங்க உண்மையா.
அது கூட சொல்லுவாங்க ரைட்டுங்களா, லாஜிக்கு.
கொஞ்ச நாள்ல
அது அப்போ இவரால் உருவாச்சிக்கிங்களா?
சொல்லி சொல்லி உருவாக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல விஜய் இலுமினாட்டின்வாங்க.
அது வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
இந்த பாருங்க கொஞ்சம் இப்போ ஒன்றும் இல்லைங்க. அடுத்து இப்போ பொங்கலுக்கு என்னென்ன படம் வருது?
பொங்கலுக்கு வாரிசு வருது, துணிவு வருது, ரெண்டு உதயநிதி ஸ்டாலின், உதய சூரியன் உதய.
வாரிசு வருது, துணிவு வாரிசு ரெண்டும் வருது. ரிலீஸ் பண்ணுறது யாரு? ரெண்டு நடுவில் வந்து சூரியன் உதிக்கி வா துணிவு வாரிசு.
இந்த பக்கத்து முதல் எழுத்து வாவை எடுத்துக்கொள்வோமா?
ம்
இந்த பக்கம் முதல் எழுத்து தூவை எடுத்துக்கொள்வோமா?
ஆமா
வா து யாரை குறிக்கும் என்றால் பரசுராமர்.
பரசுராமனுக்கு இல்லைங்க.
வா து து வா.
அப்படி கூட போட அப்படி கூட போடுவாங்க. இல்லைன்னு வச்சுக்கிடுங்களேன், அந்த உதயசூரியன் வருது இல்லை, அதில் இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் சகுனி ஆ பா இதெல்லாம் சகுனியை குறிக்கும் அல்லவா வந்துடுவாங்க வந்துடுவாங்க மகாபாரத கதைக்கு வந்துடுவாங்க.
ஆமா, கதிர் கதிர்வேலு பாய் பாய்க்குதல்லவா, சகுனி குறிக்கும் நல்லா இரண்டு பேர் ஆ
நம்ம அழகு நம்பி நம்பிடுவானுவோம் நம்பி நம்பிடுவாங்க நம்பிடுவாங்க.
நம்பிடுவாங்க. உடனே அங்கிட்டு போனால் நம்பிடுவாங்கன்னா டக்குன்ட்டு.
அதாவது இதில் என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, அந்த டிசிபி பாண்டியன் முட்டாப்பேன்னு தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு.
ஆ தெரியல இன்னும் அவங்களுக்கு.
நான் நிறுவி உள்ளேன் அல்லவா, அந்த பைத்தியம் அப்படிதான் சொல்லுது. அவனே சொல்லிட்டு நான் ஏற்கனவே நிறுவி உள்ளம் அல்லவா, மகாபாரதத்தை திருநெல்வேலியில் நடந்து சொல்லி நிறுவிட்டோம் அல்லவா.
நாம் நிறிவுள்ளோம் அல்லவா, நம்ம ஏற்க நிறிவுள்ளோம்.
அப்போ திருநெல்வேலி அப்போ திருநெல்வேலி மாவட்டமே கிடையாது.
ஐயோ நீங்க
அப்போ தூத்துக்குடி மாவட்டமாக இருந்தது. பிச்சு போடு.
இல்லை இல்லை, தூத்துக்குடி தான் மாவட்டங்க, திருநெல்வேலி தான் முதல்ல இருந்து மாவட்டமாக இருந்துச்சு.
சரி, நெல்லை மாவட்டமாக இருந்துச்சுப்பா.
ஆமாம்.
மகாபாரதம் நடக்கும்போது இங்கே ஏது மாவட்டம் முதல்ல?
ஐயோ நீங்கள் சொல்கிறீங்க, நான் அவர் சொன்ன எனக்கு சொல்லவே சொல்ல அன்றைக்கே சொல்ல நினச்சி வீட்டு மறந்துட்டேன்.
ஆ
அன்றைக்கி ஒரு நாள் வீட்டில் வந்து காலைல எந்திரிச்சேன்.
ம்
எந்திரிச்சு பல் தேய்க்கலாம்னு அப்படி வெளியில் காத்தோட்டமாக அப்படி போகும்போது சண்டை போட்டு நிறைய பேர் போட்டிருந்தாங்க.
ஆ
அந்த சண்டை எனக்கு நானும் சரி சும்மா ஏதோ திருச்சண்டை நினச்சி விட்டுட்டேன்.
ம்
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ பார்க்கும்போது எனக்கு புரிஞ்சு அதுதான் மகாபாரத சண்டை எனக்கு புரிஞ்சிருக்குங்க.
ஆ அதுதான் பாருங்க. இது பாருங்க, சின்ன
நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எனக்கு ஒரு பதினஞ்சு இரு இருபத்தொரு வயசு சின்ன பையன் இருந்தேன்.
இருக்கும்போது நம்புவாங்க. இது இந்த ஓலா கப்பில நம்புவாங்க
ஏய் உண்மை, நான் சீரியஸாக பேசிட்டு இருக்கேன், நீங்கள் சிரிக்கீங்க.
நம்புறாங்க.
நீங்கள் உண்மைதாங்க சொல்கிற.
நீங்கள் டிசிபி டிசிபி பாண்டியன் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த இவனே நான் தான்ட்டான்.
பரசுராம
பரசுராமன் இல்லை, அந்த பாண்டிய இதே நான் தான் அப்படின்ட்டான். அதையும் நம்பிட்டாங்க எங்கள் கூட்டம்.
பரசுராம நான் அது வாய்ப்பு இருக்கு.
இதில் வேற ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க. அந்த குரூப்பில் சேர்றதுக்கெல்லாம் வச்சுக்கிடுங்களேன், நீங்கள் என்ன சமூகம் என்ன சாதி சொல்லிட்டு தான் சேரணும்.
ஆ ஆ அது வேறையா
ஆ இப்போ தமிழர்கள் அல்லாத பிறகு சேர்ந்துடக்கூடாது.
வாய்ப்பு. ஆமாம் ஆமாம், அடிச்சு அடிச்சு அடிச்சிடும்.
சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், ஏன் ஏன்னா இவங்கள தான் பைத்தியமாக்க முடியும். அவன் தெளிவாக இருப்பான், இல்லை ஏதோ பைத்தியக்காரன் வளரிட்டு இருக்காங்க. ஏன்னா அவன் தெளிவாக இருக்கலாம். தமிழ்நாட்டை தமிழருக்கு நாட்டில் இருந்துக்கிட்டே யார் தமிழர்கிட்ட ஆண்டுகிட்டு இருக்கான்.
ஆமாம், ஆ புரியுது புரியுது. ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம உள்ளே போனால் கண்டுபிடி ஆ கண்டுபிடிச்சிடலாம்.
கரெக்டா இல்லையா? அவன் தெளிவாக இருக்கான். அதனால் உள்ள உள்ளே வந்து யாரும் தெலுங்கரோ கன்னடரோ வந்துட்டா ஏ ஏன்னா லூசு பேர் குழம்பிட்டு இருக்காங்க, கண்டுபிடிச்சிடான்.
ஐயா கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம இருக்கிறன்னு இது பண்ணிவிட்றோம்.
அப்போ இருக்கிற தமிழர் எப்படி முட்டாள? ஒரு பக்கம் சாராயம் முட்டாளாக்குது, இன்னொரு பக்கம் தேட்டர் முட்டாளாக்கிட்டு இருக்குது, இனியொரு பக்கம் நாடகம் முட்டாளாக்கிட்டு இருக்குது.
ஆ ம் ம்
மிச்சம் கொஞ்சம் படித்த அறிவாளி யூடியூப்பில் வரவனும் தமிழ் தமிழ் தேசியம் தேடுறவனையும் இந்த டிசிபி பாண்டியை முட்டாளாக்கிட்டு இருக்கான்.
ம் முட்டராக்கிட்டு இருக்காரு.
இந்த பைத்தியத்துக்கு நான் என்ன கேட்கற விரும்புகிறேன், நீங்கள் என்ன கேட்க விரும்புறீங்க?
நான் என்ன கேட்குறோம்னா, எனக்கு உண்மையிலேயே உங்கள் சிந்தனை எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க.
கூடுங்க
ஏன்னா எங்கேயோ உள்ள சூசுகளை தூக்கி கோவிலோட இணைச்சி ஒரு கட்டடத்தை உருவாக்குறீங்கன்னா இது ஒரு பெரிய விஷயம்.
நினைச்சி சைக்கிள் சூசலே பெரிய விஷயம் இல்லை.
இந்த இந்த அறிவு வந்து கிடைக்காது, கொடுக்க முடியாது.
அது அந்த எல்லாரையும் முருகன் கொண்டு வந்து பதிலா. ஆனால் எங்கும் முருகன் கொண்டு வந்து பதில, எங்கும் முருகன் கொண்டு வந்து பதிலா அங்கே நிற்கிறையா நீ, ஆனால் பாரு, கஷ்டப்பட்டு முருகன் கொண்டு வந்து முருகனே ஜீசஸ் ஆகிட்ட பத்தியா, மதம் கன்வெர்ட் பண்ணிட்ட பத்தியா, நீ அங்கே நிற்கிறவே.
செய் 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 சுசை நீ அதனால அந்த வித்தையை கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ம் இயேசுவோட பிள்ளை வந்து சி முருகோட பிள்ளை தான் இயேசு தான்.
இயேசுவின் நாமத்திலே பிதாவே, இயேசுவா இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறோம் பிதாவே.
அதான் செபிக்கிறோம்.
இந்த பாய்ப்புள்ள பாண்டியன் கொஞ்சம் அறிவை கொடு.
ம்
ஆனால் இந்த மதம் பரப்புற பாதிரியார் கூட, இந்த பாதிரியார் ஜெகத் கஸ்பரா அவனு இருக்காங்களே, இவனு கூட ஒரு நாள் கூட இப்படி பேசுனது இல்லையா?
ஆ பேசினது
பேசுனது இல்லை. டிசிபி பாண்டி எவ்வளோ அழகாக மதம் மாற்றிட்டார் முருகனே.
சூப்பர். ஒரே இதில் முடிச்சாரு, யாரும் எதிர்ப்பும் தெரிவிக்க முடியாது.
எது தெரியும்? ஏன் தெரிவிச்சா நீங்கள் வந்து இலுமினாட்டி கைக்குள்ளே இருவீங்க.
ஆ தெரிவிக்க முடியாது.
தெரிவிச்சா ஆரிய அடிமை, தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசுறீங்க நீங்கள், தசை திருப்பி விட்டுருவாங்க போயிடுவேன்.
ஆறு ம் தெரிவிச்சிட்டாங்க இலுமினாட்டின்றாங்கன்னா கரெக்ட், இலுமினாட்டின்றாங்க.
அதில் எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் தமிழ் தேசியம் படைங்க, படைக்காமல் போங்க, இந்த பைத்தியக்கார படம் சேர்ந்து நீங்கள் பைத்தியமாயிராதீங்க, நல்லா நல்லா இருங்கப்பா.
ம் சரி.
ஏன்னா அப்புறம் இலுமினாட்டி இருக்கா இல்லையா சொல்லிடுமா?
ம் அது மாதிரி சொல்லாத முதல்ல அதான் ஆரம்பித்தோம்.
இல்லை இருந்தாலும் ஞாபகப்படுத்தணும். நமக்கு நம்மளை கடைசியில் இலுமினாட்டி கைக்குள்ளின்றுவாங்க.
வாய்ப்பு இருக்கு. நம்ம கை சேரே உடஞ்சி போட்டு இது ரெண்டு சேரு உடஞ்சி இலுமினாட்டி பண்ணி
இலுமினாட்டி இதுக்கே மாற்ற வக்கில்ல, இலுமினாட்டி கைக்கூலியா ஃபண்டிங் ஃபண்டிங் வருதுன்றாங்க. வெளிநாட்டு வந்து ஃபண்டிங் வருது, நம்ம சேனலை எதிர்த்து பேச சொல்லிக்கிறாங்க, ஃபண்டிங் வருது ஆ சொல்லுவாங்கங்க.
ஆ வாய்ப்பு. ம் ம் அவர் சேனல் அவர் சேனல் எடுத்து பேசுறதுக்கு
நீங்கள் என்ன நினச்சிங்க, அது பைத்தியக்காரன் அப்படின்னு சொன்னால் நம்பவும் செய்வாங்க பாதி பேர். உண்மைதாங்க, அது ஒரு அது ஒரு முழு பைத்தியம்.
எனக்கு எனக்கு டவுட் என்னன்னா, நம்மளால லைட்டாக சிரிக்கிறோம்ல, எப்படி சிரிக்காம ஒரு தூரம் பேச ஃப்ளோராக பேச முடியுது அவர்களை?
ஏங்க அந்த சேனலில் ஒருத்தன் முழுசும் உட்காந்து டெய்லியும் பார்க்குறேன்னு வைங்களேன், இருபத்தோரு நாள் அதில் ஒரு மண்டலமாக பா பார்த்தான்னு வைங்களேன், மொட்டை மேலேருந்து பார்த்தா கிளம்பி செத்து போயிடுவான், சட்டை கழிச்சு செஞ்சுருவான்.
ம் நம்ம மண்டலம் நாற்பத்தொரு நாள் மண்டலம் இருக்குமாங்க, வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா எல்லாம் பொய்.
அது ஆ
ஆனால் ஒரு பொய் அப்படியே தொடர்ந்து சொல்லி சொல்லி அந்த கல கமல்ஹாசன் இலுமினாட்டின்ட்டாங்க. பாவம், ஆனால் அவர் இலுமினாட்டி தோற்று போயிட்டார்.
ஆனால் நம்பிக்கை சொல்ல முடியாது. ஆ தேர்தலில் தேர்தலில்
அவரே ஜெயிக்க முடியல, அவர் கட்சியும் ஜெயிக்க முடியல, அவர் கட்சியிலேருந்து பாதி வேறு கட்சி போயிட்டான்.
இதுதான் பரசுராம செய்த திருவிளையாடல்.
திருவிளையாடல் சகுனி கார்த்தி அல்லவா அப்படின்னா, அவர் சகுனி படம் தான் நடிச்சாப்புல, அவரே சகுனி அவர் உண்மைதாங்க.
நான் நிரூபித்த நல்லவா?
அது ஒரு வீடியோ போட்டு விட்டேன் அந்த பையன்.
அப்போ துணிவுக்கு வாரத்துக்கு வீடு இருக்கு, கண்டென்ட் இருக்கு தலைவனுக்கு.
எனக்கு தெரிஞ்சு அஜித் படத்துக்கு ஒரு டைலாக் ஒரு பாட்டு பாட போறாப்புல, வேதாளம் இந்த இல்லை ஏதாவது போட போறாப்புல, அஜித் ரசிகர்களை பற்றி வச்சுட்டு நாலு வீடியோ போட போறேன், தேடி கண்டுபிடிச்சி ஊமை குத்தா.
வேதாளம் வேதாளம் ஆ படம் போட்டுருவாரு, வாய்ப்பு இருக்கு.
சரி, இலுமினாட்டி பைத்தியங்களாக நம்ம இருக்க வேண்டாம். இலுமினாட்டி இருக்கா இல்லையா, பேய் இருக்கா இல்லையா அப்படின்னா, அந்த கார்பரேட் செக்டார் உலகத்தை ஆளுது. ஆம், ஆளுகிறது.
இருந்துக்கிட்டு தான் இருக்கு.
அமெரிக்க டாலரை நிலைநிறுத்துகிறது.
ம்
அமெரிக்க டாலர் உலகத்தை ஆளுகிறது. ஆம், ஆளுகிறது.
ஆமாம்,
அமெரிக்க டாலருக்கு மாற்றா நாங்கதே அப்படின்னு சொல்கிறவனோ என் தலைமையில் உலகத்தை ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனா சொல்லுது.
சீனாக்காரன் வரான். ம்
சரி, இந்த சீனாக்கார பரதேசி வேண்டாண்டா அப்படின்னு சொன்னால் ரஷ்யாக்காரன் வரான்.
கிம் ஜாங் உன் மாதிரி ரஷ்யாக்காரன் வந்தான். ம் கம்யூனிஸ்ட் நாடு காலி பண்ணான்.
ஏன் ஏன் நாட்டு வாங்க, பிரதமர் அங்கே தேர்தலும் கிடையாது, ஒரு இளம் கிடையாது, நான் தான் நிரந்தர பிரதமர் அப்படிங்க.
ம் அப்படிங்க. ம்
அவன் ஏன் தலைமையில்களை வாங்க. அப்போ ஆக மொத்தம் உலக நாடுகள்லாம் தன்னுடைய கரன்சி வேல்யூ தக்க வச்சு தான் தான் உலகத்தின் ஆளணும்னு நினைக்குது.
ம். ஆ.
ஸோ எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தாலும் கம்யூனிஸ்ட்டும் ஒரு விதமான இலுமினாட்டி சிந்தனை தான்.
ம்.
அதுதான் உலக நாட்டில் பல நாட்டில் தடை பண்ணுறான்.
கண்டிப்பாக.
உண்மைதானே? அப்போ எல்லா நாடும் தன்னுடைய கரன்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு ஆட்சி பண்ண நினைக்குது, இன்னொரு நாட்டை கொத்தடிமையாக வைக்க விரும்புது.
ம். நன்றி.
இதை நீங்கள் இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டீங்கனாலும் இலுமினாட்டி ஐடியாலஜியாக புரிஞ்சிச்சு. அந்த இரு அந்த கொத்தடிமை வைக்கிறதுக்கு தான் ஒரு ரொம்ப ஓப்பனாக சொல்லணும்னா உலக நாடு முழுமைக்கும் இப்போ இந்தியாவுக்கு அதிகமாக கடன் கொடுக்குது.
ம். ஆமாம், இப்போ சீனாக்காரன்.
நிறைய ஹோம் லோன் கொடுக்குறான், நிறைய வீட்டு லோனு, கார் லோனு, இஎம்ஐ லொட்டு லொசுக்கு கிரெடிட் கார்டு கொடுப்பேன்.
ஆ. இல்லை நீங்கள் புரிஞ்சு
இல்லை சொல்லி முடிச்சிடறத இலுமினாட்டி ஏன் மாடு வேறு ஏதாவது போயிடுவாங்க.
ரொம்ப நேரம் வீடியோ போகுதா அவரை மாதிரியே பேச
இல்லை பரவாயில்ல, அவன் பாண்டியன் மீதுன்னு மூணு மணி நேரம் முக்கால் பார்ப்பாங்க. நம்ம இதில் என்ன உண்மையத்தனை பேசிகிட்டு இருக்கோம். அந்த டிசிபி பாண்டியன் சொல்லாவி போட்டதே மூணு மணி நேரம் பார்த்துருக்காங்க.
சொல்லுங்க. ம் ம் சரி.
உட்காந்து உட்காந்து விடிய விடிய பார்த்து அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் ஆகிருக்கு.
அது வெங்கிட்டாருன்னா பெருமை.
கட கடவுளே, ஆ அஞ்சு லட்சம் பேர் முட்டாளாக்கி வச்சுருக்காங்க அந்த ஆள்.
அது கொடுமை. சரி, நம்ம மேட்ரு சொல்லுங்கள், என்ன சொல்லுங்கள்.
அதனால் என்ன சொல்ல விரும்புறேன்னா, அந்த லோன்ஸ் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறது மக்களை அடிமையாக்க.
ம்.
ஒரு நாட்டையோ ஒரு வீட்டை உங்களை அடிமையாக்கணும்னு சொல்லி என்ன செய்யலாம்?
கடனை கொடுக்கணும்,
உங்களுக்கு கடன் கொடுக்கணும், உங்களோட அரசியலை என் கையில் வச்சுக்கணும், உங்கள் பொருளாதாரத்தை என் கையில் வச்சுக்கணும், நான் சொல்லு நிற்கிறத நிற்கணும், உங்கள் மொழியை என் கட்டுப்பாடு வச்சுக்கணும்.
வச்சுக்கணும். அதுக்கு மெயினாக என்ன இருக்குன்னு கடன் கொடுக்கணும், அடிமையாக்கி விடணும்.
கடன் கொடுக்கணும். கடன் கொடுத்துட்டா நீ எவ்வளோ பெரிய லாடு லபக்கு தாசா இருந்தாலும் ஏ உட்கார்றா வேணுன்னா உட்காரணும்.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு கடன் கொடுத்துட்டு இலங்கை விட்டு ஓட வச்சானா நீ எத்தனை பேர் என்ன பண்ண, நீ என்ன உலகத்தில் பல நாடுகளோட உதவியோட பல பேர் சுட்டு கொன்ன, உன்னால் ஒரு கடனுக்கு கிட்ட வட்டி கிட்ட முடியாது ஊருட்டு ஓடனியா?
ஓகே. ஆமாம், அது பேர் உடச்சிட்டாங்க. ம். ஓட்டை ஓட்டை.
இதுதான். அப்போ கடன் பொருளாதாரத்தோட நாட்டை சிக்க வச்சா ஈஸியாக ஆட்டை போட்ட முடியும். அதுக்கு தான் இந்தியாவை கடன் கொடுக்குறான்.
ம்.
விரைவில் நாமெல்லாம் இலுமினாட்டிகளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிமை ஆகிடுவோம். அதுக்கு முன்னால் தப்பிக்க வேண்டியது என்னென்னா, இந்த டிசிபி பாண்டியன் சேனல்லேருந்து தப்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் உருப்படுவீங்க.
வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நல்லது, நன்றி.
நன்றி.